எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஒரு டூ டி வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம். வீடியோ போட முடியலைங்க, அதான் கொஞ்சம் சாஃப்ட்வேர் பிரச்சனை சொல்லியிருந்தோம். இன்றைக்கி சாஃப்ட்வேர் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு guessing வீடியோ வந்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்துக்கு நம்ம முந்நூறு எட்நூறு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ஜீரோ கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தேர்ட்டி த்ரீ கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. இல்லைனா இந்த மாதத்தோடைய பதினஞ்சாவது வின்னிங் இப்போயே நம்ம வாங்கி கொடுத்துருப்போம். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட் நம்ம ரொம்ப கேட்டுட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. நம்ம உங்களுக்காக தான் சாஃப்ட்வேர்லாம் கொஞ்சம் அமௌண்ட் கட்டி இந்த மாதிரிலாம் வாங்கி பண்ணுறோம். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இப்போ வாங்கிட்டோம். இன்னையில் நாளையிலேருந்து உங்களுக்கு guessing வீடியோ வருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு guessing வீடியோ வரும். எல்லோரும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் வீடியோ போடாமல் இருந்தோம், அதனால் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க கொஞ்சம், சரிங்களா? இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரத்தி பத்து, சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ ஜீரோ நல்லா மேட்ச் பண்ணியிருப்போம். தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி எழுபது இந்த மாதிரியான நம்பர் தாங்க அதிகப்படியாக கொடுத்துருப்போம். தொள்ளாயிரத்தி பத்துன்றது ரெண்டு மூணு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இங்கேயும் இருக்கும், நம்ம மிஸ் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ கொடுத்துருந்தோம், மேலேயே கொடுத்துருக்கோம், சரிங்களா? டாப் மோஸ்ட் இருக்கிற அந்த மூணு நாலு நம்பர்லேயே ஜீரோ ஜீரோ கொடுத்துருந்தோம், ஒன்பது ஜீரோவும் கொடுத்துருங்க. சூப்பர் வின்னிங் த்ரீ வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு, சரிங்களா? தொள்ளாயிரத்துக்கு நம்ம முந்நூறு கொடுத்துருக்கோம், எட்நூறு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. இல்லைனா இந்த மாதத்தோட பதினஞ்சாவது வின்னிங் வந்திருக்கும். இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சிலையும் சரி மற்ற போர்ட்லேயும் சரி சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ வரும், நாளையிலேருந்து வீடியோ வரும். நல்லா லைக் பண்ணி இன்னும் என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம guessing பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கேலும் கொடுக்குறோம், நம்ம கேஎல்லும் நல்லா த்ரீ டி வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? நம்ம நம்ம டிஆர் பற்றி சொல்ல, நம்ம கேஎல்ல இது வரைக்கும் பதினாலு வின்னிங், டிஆரில் நிறைய வின்னிங் வாங்கி கொடுத்துருக்குங்க. நம்ம kl சேனல்னால அதை சொல்லலை, இருந்தாலும் வந்து நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும்.
அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் கூட எடுத்து சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளையிலேருந்து வீடியோ வருங்க, ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். சரிங்களா? ஸோ இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா தெரியும். முந்நூறு, தொள்ளாயிரத்தி பத்து இந்த நம்பர்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம கொடுத்துருப்போங்க. சரிங்களா? மீதி நம்பர் எல்லாமே வந்து நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறாக இருக்கட்டும், தொள்ளாயிரத்தி பத்தாக இருக்கட்டும், இந்த நம்பர் எல்லாமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருப்போம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். க்ரீனில் மார்க் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அதில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில். சரிங்களா? ஜீரோ ஜீரோ கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்க எல்லாமே ஒன்பது ஜீரோ எல்லாமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். ஜீரோ ஜீரோ ப்ளூ கலரில் போட்டு காமிச்சிருப்போம். இதுதான் வந்து மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் சில பேர் வந்து எனக்கு இது வரைக்கும் நான் ஃபுல் வின்னிங் வாங்கலை, டூ டி வின்னிங்லாம் வாங்கிட்டேங்க, த்ரீ டி நீங்கள் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறீங்க, என்னால் வாங்க முடியல, நிறைய நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ்க்காக தான் நம்ம இந்த வீடியோவே போடுறோம். இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பரை நீங்கள் எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். எப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி, சரிங்களா, ஏபிபி அதே டூ டியில் வந்து அஞ்சு நம்பரும் த்ரீ டியில் அஞ்சு நம்பரும் என்றைக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக த்ரீ டி தட்டி தூக்குவீங்க. இதை நான் பல நாள் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பண்ணாமல் உங்கள் guessing கூட மேட்ச் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. எப்பயுமே நம்ம சொல்கிறதா தான் சொல்லுவோம். என்னுடைய கணிப்புப்படி இது வருதுங்க, உங்கள் கணிப்போடு சேர்த்து போடுங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுதான் இங்கே முக்கியம். ஏன்னா உங்கள் நீங்களும் ஒரு பெரிய கருத்து கணிப்பாளராக தான் இருப்பீங்க. ஏன்னா நம்ம kl யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் அது தெரியும், அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று ஃப்ரீயாக பண்ணுறதா, ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம். பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள். இதே பண்ண மாட்டேன்றீங்க, லைக்கும் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேரும் பண்ண மாட்டேன்றீங்க. அதுக்கப்புறம் எப்படி நான் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் அஞ்சு ஜோடி எடுப்பீங்க, அப்புறம் எப்படி வின்னிங் வரும்? அதனால் சொல்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணி அதனால் நம்ம சொல்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணுங்கள். எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் முந்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய பதினஞ்சாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிருச்சு. நாளையிலேருந்து வீடியோ வரும், அந்த வீடியோ பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு ரெண்டே ரெண்டு ரெக்வஸ்ட் எனக்கு அதை பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். என்னோட guessing பிடிச்சிருந்தா, என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சாரி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.